Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். டெல்லியில மண்ணை கவிழ்ச்சினே சொல்லலாம். காங்கிரஸ் காலி அப்படின்ற ஒரு டேக் தான் வந்து இப்போ வந்துட்டு இருக்கு. என்னடா இது காங்கிரஸ்க்கு இந்த நிலைமை அப்படின்னு இருக்கு. ஆமாங்க, இது மாதிரி டெல்லியில ஆம் ஆத்மி, பிஜேபி, காங்கிரஸ் மூணும் வந்து மும்முனை போட்டிகளாக வந்து இருந்தது. இதுல வந்து பார்த்தோம்னா பிஜேபி மிகப்பெரிய வந்து வெற்றி வந்து பெற்றிருக்கு. கிட்டத்தட்ட 48 இடங்கள்ல வந்து பிஜேபி வந்து வெற்றி பெற்றிருக்கு. 70 தொகுதியில 48 தொகுதி, மீதி 22 தொகுதி வந்து ஆம் ஆத்மி கட்சி வந்து பிடிச்சிருக்கு. ஆனா இவங்க இந்தியா கூட்டணியில ஒற்றுமையா இருந்தாலும் டெல்லி சட்டமன்ற தேர்தலில் தனித்து தான் வந்து போட்டி போட்டிருக்காங்க. அதாவது காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் இது போட்டி போட்டதுனாலே இந்த தோல்விக்கான காரணம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல தரப்புப்பட்ட விமர்சகர்களும் வந்து பேசுறாங்க. அதே போல தொடர்ந்து 3 முறை டெல்லி தேர்தல் வந்து பாத்தீங்கன்னா ஜீரோலயே இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம் காங்கிரஸ் கட்சி. இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் வந்து கடந்த காலத்துல ஆட்சி நடத்தி வந்த நிலையில ஊழல் புகார்ல வந்து சிக்கனதா வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆம் ஆத்மி கட்சி வந்து 2 வாட்டி வந்து மறுபடியும் வந்து டெல்லியில ஆட்சி செய்துட்டு இருக்கு. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா 27 வருடங்களுக்கு பிறகு பிஜேபி வந்து இப்போ கால் பதிச்சிருக்காங்க டெல்லியில அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா காங்கிரஸ் வந்து இதுல வந்து முக்கியமான ஒரு விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கணும். காங்கிரஸுக்கு அப்போ வந்து தனித்து நின்னோம் அப்படின்னா ஓட்டு சதவீதமே இல்லை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஓட்டு சதவீதம் இல்லைன்னா 6% ஓட்டு தான் காங்கிரஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதாவது 70 தொகுதியிலேயே 6%னா நம்ம என்ன சொல்ல வேண்டியது இருக்கும் அப்படின்ட்டு நீங்களே யூகிக்கலாம். அதே போலதான் தமிழ்நாட்டிலையும், தமிழ்நாட்டில் முதல்வர் ஸ்டாலின் மட்டும் இல்லை அப்படின்னா காங்கிரஸ்ல ஒரு இடத்துலயும் வெற்றி பெற முடியாதுன்னு நம்ம இதை வச்சே நம்ம கணிக்கலாம். டெல்லி தேர்தலை வச்சே நம்ம வந்து தமிழ்நாட்டு தேர்தலை வந்து காங்கிரஸை வந்து ஒப்பிட்டோம் அப்படின்னா திமுக இல்லை அப்படின்னா காங்கிரஸ் கட்சி கண்டிப்பா எந்த ஒரு இடத்துலயும் வெற்றி பெறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா காங்கிரஸ் கட்சியும் திமுகவும் அண்ணன் தம்பி மாதிரி இப்ப இருக்கிறதுனால மட்டும்தான் காங்கிரஸ்க்கு வந்து ஒரு மரியாதை அப்படின்னு நம்ம தமிழ்நாட்டில் வந்து சொல்லலாம். ஆனா தமிழ்நாட்டில் இதுக்கு முன்னாடி காமராஜர் ஆண்டாலுமே காங்கிரஸ் இதுல இப்போ வந்து காங்கிரஸ் கட்சி அப்படின்னா யாருக்குமே வந்து பெரிய அபிப்பிராயமே இல்லை. இந்த திமுக கூட வந்து காங்கிரஸ் ஒட்டிட்டு இருக்கிறதுனால மட்டும்தான் அவங்களுக்கு வந்து ஒரு பேரும் புகழும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா செல்வம் பெருந்தகை வந்து மேடையில பேசியிருந்தாரு, அதுக்கப்புறம் ஜகா வாங்கிட்டாருன்னே நம்ம வச்சுக்கலாம். நம்மளும் வந்து எப்போ தனித்து வந்து நிக்கணும், நம்மளும் எப்போ தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்டி வந்து பேசியிருந்தாரு. அதுக்கு வந்து EVKS மறைவுக்கு முன்னாடி வந்து அதுக்கு பதிலடியும் கொடுத்திருந்தாரு. யோ, நீ நினைக்கிறதெல்லாம் தப்பு, முதல்வர் ஸ்டாலின் மட்டும் இல்லை அப்படின்னா நம்ம இத்தனை பேர் வந்து ஜெயிச்சிருக்க மாட்டோம். அதாவது திமுக கூட்டணியும் முதல்வர் ஸ்டாலினும் மனசு வச்சினால்தான் நம்ம இத்தனை எம்எல்ஏ இத்தனை எம்பி நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தலையில ஒரு கொட்டு போட்ட மாதிரியே வந்து EVKS Elangovan அவர்கள் வந்து சொல்லியிருப்பாரு. இப்போ வந்து நம்ம இந்த டெல்லி தேர்தலும் தமிழ்நாட்டில் இருக்கிற காங்கிரஸும் வந்து ஒப்பிட்டோம் மறுபடியும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பா இவங்க வந்து திமுகவுடன் இருந்து வெளியே போனாங்க அப்படின்னா இந்த 6% ஓட்டு கூட வருமா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தெரியல. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா சீமான் அவர்கள் வந்து காங்கிரஸ் அவ்வளோ வந்து விமர்சிச்சிருக்காங்க. இருந்தாலும் காங்கிரஸ் மேல வந்து மக்களுக்கு பல அதிருப்தி இருந்தாலும் கூட திமுக கூட்டணியே இங்க தமிழ்நாட்டில் காங்கிரஸ் இருக்க காரணம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே போல டெல்லி தேர்தலில் ஒரு இடத்துல கூட வெற்றி பெற முடியாத நிலையில பிரியங்கா காந்தி கிட்ட வந்து பார்த்தோம்னா செய்தியாளர்கள் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. மேடம், இந்த தேர்தல் எப்படி பாக்குறீங்க டெல்லி தேர்தல் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த முடிவே எனக்கு என்னன்னே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஜகா வாங்கி கழுவுற மீன்ல நழுவுற மீன் மாதிரி நழுவிட்டாங்க. ஒரு தேர்தலில் தனித்து வந்து நம்ம நிக்கிறோம், அது சொல்றதுலயும் ஒரு நியாயம் வேணாமா? ஒரு வார்த்தை என்ன சொல்லணும், மக்கள் தீர்ப்பை நாங்கள் மனசார ஏற்றுக்கிறோம் அப்படின்னு தானே அவங்க சொல்லணும். இதுலேயும் வந்து பார்த்தோன்னா அப்போ அவங்க காங்கிரஸ் கட்சியில் இருக்காங்களா காங்கிரஸ் கட்சியில் இல்லையா அப்படின்றதே வந்து நம்மளுக்கு தோணுது. ஆக மொத்தத்தில் காங்கிரஸ்க்கு ஒரு முடிவு இப்போ வந்து எல்லாருக்குமே தெரியுது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணியும் முதல்வர் ஸ்டாலினும் இல்லை அப்படின்னா காங்கிரஸ் காலி அப்படின்னே வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். அதனால ஒழுங்கா திமுக கூட கூட்டணி சுமூகமா அவங்க பாட்டுன்னு எந்த ஒரு சச்சரவும் இல்லாம திமுகவுடன் ஒட்டி இருக்கணும் அப்படின்ற மாதிரி காங்கிரஸ் இருக்கணும். ரொம்ப நடுவில் நடுவில் திமுக விமர்சிச்சுன்னு ஏதாவது ஒன்று இருந்தாங்க அப்படின்னா தயவுசெய்து திமுக அவங்கள கழட்டி விட்டா கூடமே திமுகவுக்கு எந்த பாதிப்பும் வராதுன்னே வந்து நம்ம சொல்லலாம். ஏன்னா திமுகவுடைய வாக்கு திமுகவுக்கு கண்டிப்பா இருக்கு. காங்கிரஸ் வாக்கு வந்து தான் திமுக வந்து ஜெயிக்கணும் அப்படின்றது எந்த விதத்திலும் இல்லை. அதே போல நம்மளுக்கு வந்து ஒற்றுமை தான் பலம். இந்தியா கூட்டணியில எப்படி வந்து ஃபர்ஸ்ட்ல எல்லாருமே இணக்கமா இருந்துட்டு கொஞ்சம் தேர்தல் வரும்போது பிரியிறாங்களோ அது மாதிரி இல்லாம எல்லா இடத்துலையும் ஒற்றுமையா இருந்தா மட்டுமே நம்மளுடைய இலக்கை வந்து அடைய முடியும் அப்படின்னு இந்த நிகழ்ச்சி மூலமா நம்ம சொல்லிக்கிறோம். மீண்டும் அடுத்த தகவலில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.